ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், அபிலாசைகள் அத்தனையுமே பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. லைஃப்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அதற்கான வாய்ப்புகள், சோர்சஸ் இந்த வாரம் நிறையவே இருக்குதுன்னு சொல்லலாம். நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு டெவலப் ஆகும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்களுக்கு நற்பலன்கள், புதுசு புதுசாக உங்களுக்கு நண்பர்கள் உருவாவாங்க. அல்லது அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்களுக்கு சகாயம். இது அத்தனையும் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய மூத்த சகோதரர்கள் இருக்காங்க அல்லது சகோதரிகள் இருக்காங்க, அவர்களாலும் நன்மைகள் உண்டு. இந்த வாரம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு ஏதாவது ஒரு விதத்தில் கூடிக்கிட்டே தான் இருக்கும், குறையாது. கடந்த காலங்களில் இருந்த மனக்குழப்பங்கள் நீங்கும். எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இருக்குது, அல்லது மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும், என்டர்டெயின்மெண்ட் இருக்கும். நீங்கள் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம், கோயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள் உண்டு. உற்பத்தி சார்ந்த துறைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட் நார்மலாக தான் இருக்கும். ஸோ இந்த வாரம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. எது எப்படி இருந்தாலும் இந்த வாரம் உங்களுடைய ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. நீங்கள் ஏதாவது கம்பெனி மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக மாறலாம். வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணுங்கிறவங்க பேப்பர் போடுங்க. அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். கரியர் நல்லா இருக்குது. ஜாபை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை. வேலையில் ஏதாவது ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். எவ்வளோவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோவுக்கு இந்த வாரம் உங்களுடைய கரியரில், உங்களுடைய ஜாபில், உங்களுடைய ப்ரொஃபஷனில் நல்லது ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் இந்த வாரத்தில் வழக்குகள் ஏதாவது இருந்தால் அதில் ஜெயிப்பீங்க. உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த வாரத்தில் சிவ ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய பிரம்மதேவருடைய வழிபாடும் பைரவரையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இன்னும் சிறப்பான பலன்கள் ஏற்படும்.